hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். என்னன்னா, பால் வாங்கலான்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியில் போனேன்னா கடைக்கு போயிட்டு வந்தேன். அப்போ எதிர் வீட்டில் ஒரு அம்மா வந்து என்ன எப்படி இருக்கேன்னு சொல்லி கேட்டாங்க. நான் நல்லா இருக்கம்மான்னு சொல்லி ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு வந்தேன். பேசிட்டு, இல்லைங்க எனக்கு வேலை இருக்குது, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறேன். அதுக்கு அந்த அம்மா கேட்குறாங்க, ஞாயிற்றுக்கிழமை தானே உனக்கு என்ன வேலை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. ஞாயிற்றுக்கிழமை இல்லத்தரசி நம்மள மாதிரி வந்துட்டு வீட்டில் லீவா? நமக்கு லீவ் விட்றாங்களா? லீவுனா வந்து வேலைக்கு போகிறவங்களுக்கு லீவு, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு லீவு, நம்மள மாதிரி இல்லத்தரசிகள் எங்கேருந்து இருக்குது லீவு? ஒரு விஷயம் வேணால் ஏற்றுக்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் டைமு ஒர்க்கிங் டைமில் வந்துட்டு காலையில் எழுந்து கொஞ்சம் பரபரப்பாக வேலை பார்ப்போம். இதுவே லீவு அப்படின்னா மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரம் வந்து முன்ன பின்ன வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து சாப்பாட்டுக்கு டைமிங் கிடையாது. ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பசங்க வந்து பொறுத்துப்பாங்க. கொஞ்சம் நம்ம ரிலாக்ஸாக வந்துட்டு நம்ம செய்யலாம். லீவு நாளில். ஒர்க்கிங் டேயில் வந்து கொஞ்சம் பரபரப்பரப்பாக வந்து வேலை செய்வோம். அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம ஏற்றுக்கலாம். மற்றபடி லீவு தான் நம்ம பொறுமையாக இராம அப்படின்னா எனக்கு புரியவே இல்லை. நமக்கு எங்கேருந்து லீவ் விடுறாங்க? இல்லத்தரசி வந்துட்டு என்ன கேட்டால் ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து அதிக வேலையாக இருக்கும். ஏதாவது நான்வெஜ் வாங்கிட்டு வருவாங்க, வீடை க்ளீன் பண்ணணும், துணியை மடிக்கணும், பெட்ஷீட்டு துவைக்கணும், பிள்ளைங்களுடைய ஒயிட் யூனிஃபார்ம் துவைக்கணும், இந்த மாதிரி நிறைய வேலை இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து வேலையே அதிகமாக இருக்கும். எனக்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா மற்ற நாளில் வரைக்கும் மற்ற நாள் ஏதோ ஒரு சாப்பாடு இருந்து லஞ்சு கட்டிட்டு தான் இப்போ பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. என்னுடைய ஒர்க் இருக்கும். அன்றைக்காவது எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த லீவு நாள் வந்துட்டு எனக்கு உண்மையிலேயே எனக்கு ரெஸ்ட்டே இருக்காதுங்க. அவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதில் வந்து அந்த அம்மா சொன்னதுலேயே எனக்கு உடன்பாடே கிடையாது. நான் கேட்குறேன், நான் வந்து அந்த அம்மாவை கேட்குறேன், ஏம்மா லீவு நமக்கு எங்கம்மா லீவு இருக்குது அப்படின்ற. அவங்க இல்லைம்மா லீவு தானே. லீவுன்னா அன்னைக்கு பாத்திரம் தேய்க்காம இருக்கிறோமா, துணி துவைக்காம இருக்கிறோமா, இல்லை வீடு கூட்டாமல் இருக்கிறோமா, இல்லை சாப்பாடு தான் செய்யாமல் இருக்கிறோமா. என்னை பொறுத்த வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை, வெள்ளிக்கிழமை எல்லா நாளும் ஒன்று தான். நமக்கு வந்து லீவே கிடையாது. அந்த அம்மா சொன்னது வந்து எனக்கு உடன்பாடே கிடையாது. அது எப்படி லீவுன்னு வந்து சொல்லலாம்? நமக்கு லீவு தானே நீ அந்த வார்த்தையை வந்து சொல்லலாம். நான் கேட்குறேன், அந்த அம்மா வந்து அப்சர்வ் பண்ணி பண்ணுறாங்க. ஆமாம்ல, நான் அவங்களுக்காக தானே பேசுகிறேன், அது அவங்களுக்கு தெரியவே மாட்டுது. ஞாயிற்றுக்கிழமை தானே, ஞாயிற்றுக்கிழமை தானே அப்படின்னு. ஞாயிற்றுக்கிழமை இருந்தால் என்ன, நமக்கு எப்படி லீவாக இருக்கும்? எனக்கு மனசே ஆறல மயிலாட்டி. என்னுடைய நான் நினைக்கிறது வந்து கரெக்டுன்னா கமெண்ட் பாக்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுங்க. என்னடா இங்கே எவ்வளோ பெரிய பஞ்சாயத்து போயின்னு இருக்குது. என் பையனுக்கு ஜட்டியை காணோமா, யாராவது வந்து தேடி கண்டுபிடிச்சி கொடுங்கப்பா. ஜட்டியை காணோமா? சரி, அம்மா தேடி கண்டுபிடிச்சி தரட்டா? ஓகே மக்களே, இன்னைக்கு வந்து வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமை காலைல வந்து பிரண்டை துவையல் வச்சு தோசை ஊற்றி எல்லாருக்கும் சாப்பாடுலாம் கொடுத்துட்டேன். சரி, மதியத்துக்கு வந்து தக்காளி சாதம் செய்யலான்னு இருக்கேன். புரட்டாசி மாதம் இல்லையா, நமக்கு வந்து நான்வெஜ் செய்கிற வேலைலாம் இப்போதைக்கு கிடையாது. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன ஸ்பெஷல் செய்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது அக்காவுடைய சட்டை. சரி மக்களே, பாய்.